உரிமையான வாக்களிப்பு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய தினம் இன்றைய தினம். இந்திய குடிமக்கள் என்ற அடிப்படையில் நாம் ஒவ்வொருவர்களும், வாக்குரிமை உள்ள ஒவ்வொருவர்களும் நமக்கான உரிமையை சரியாக முறையாக நிறைவேற்றுவது ஒரு இந்திய குடிமகனாக அது கடமை என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் உணர்ந்து நமக்கான வாக்குரிமையை செலுத்த வேண்டும். எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, ஷரீஅத் அடிப்படையில் மார்க்க அடிப்படையிலேயும் இது நம்மின் மீதான கடமை என்பதை நம்முடைய மார்க்க இமாம்கள் பெருமக்கள் இதை குறிப்பிடுகிறார்கள். இந்திய அடிப்படையில் எப்படி நம்மின் மீது ஓட்டளிப்பது கடமையோ அதை போலவே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் அவருடைய ஷரியத் கடமையும் இது என்பதை உணர வேண்டும். மார்க்க ரீதியாகவும் இது நம்மின் மீதான கடமை, இது நமக்கான உரிமை, அது உரிய காலத்தில் அது செலுத்தப்பட வேண்டும் என்பதையும் மார்க்க இமாம்கள் இதை குறிப்பிடுகிறார்கள். ஷரியத்துடைய பார்வையில் இதை மாதிரி வாக்களிப்பது என்பதை மார்க்கம் மூன்று வகையாக இதை ஒரு முஸ்லிமினுடைய கடமையாக பாவிக்கிறது. முதலாவதாக ஷஹாதத் என்ற அடிப்படையில் இது அவர் மீதான கடமை. ஷஹாதத்னா என்ன? ஷஹாதத் என்பது சாட்சி சொல்லுதல் என்று அர்த்தம். மார்க்கத்தில் சாட்சி சொல்லுதல் என்ற அடிப்படையில் இது ஒரு முஸ்லிமின் மீதான கடமை. ஒமை யக்துமுஹா ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்புஹு. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், எவர் ஒருவர் சாட்சியை மறைப்பாரோ அல்லது சாட்சி சொல்ல மறுப்பாரோ அல்லது சாட்சியை தவிர்ப்பாரோ ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்புஹு, அவர் ஒரு குற்றவாளி என்று குர்ஆன் சொல்கிறது. இப்போ யார் வாக்களிக்கவில்லையோ, தனக்கான உரிமையை ஓட்டளிக்கவில்லையோ, அவர் ஷரீஅத்தினுடைய பார்வையில் சாட்சியை மறுப்பவராக ஆகிறார், சாட்சியை தவிர்ப்பவராக ஆகிறார். எனவே மார்க்க ரீதியிலேயும் அவர் குற்றவாளி என்பதை மார்க்கம் சொல்கிறது. மறுபுறத்தில் இதை மார்க்க இமாம்கள் ஷஃபாஅத் என்று சொல்கிறார்கள். ஷஃபாஅத் என்று சொன்னால் பரிந்துரைப்பது, பரிந்துரை செய்வது என்று அர்த்தம். எனவே பரிந்துரை ரெக்கமெண்ட் பண்றதுங்கிற அந்த மீனிங்ல அந்த பொருள்லையும் இது நம் மார்க்கத்தின் மீதான கடமை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், மை யஷ்ஃபஅ ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுல் லஹு நஸீபும் மின்ஹா வ மை யஷ்ஃபஅ ஷஃபாஅத்தன் சய்யிஅத்தன் யகுல் லஹு கிஃப்லும் மின்ஹா. ஒரு நல்ல விஷயத்திற்காக எவர் பரிந்துரை செய்வாரோ அதற்கான பங்களிப்பு அவருக்கு உண்டு. ஒரு தீயதை எவர் பரிந்துரைப்பாரோ அதற்கான பிரதிபலனும் அவருக்கு உண்டு என்பதை குர்ஆன் சொல்கிறது. அப்போ ஒரு விஷயத்தில் ஒரு பரிந்துரை செய்கிறது, ஷஃபாஅத் பண்றது, ரெக்கமெண்ட் பண்றது, இவர் நல்ல மனிதர், இவருக்கு நீங்க பெண் கொடுங்க, அல்லது இவருக்கு வியாபார ரீதியாக நீங்க இவருக்கு நீங்க உதவி செய்யுங்க, அல்லது கடனுக்காக கொஞ்சம் நேரம் டைம் கொடுங்க, அல்லது கடன் உதவி செய்யுங்க, இப்படி விஷயங்களுக்காக பரிந்துரை பேசுகிற இந்த ஷஃபாஅத் இருக்குத, இதுவும் மார்க்க ரீதியாக இந்த அடிப்படையிலேயும் நம்முடைய ஜனநாயக கடமையான இந்த ஓட்டளிப்பதை மார்க்கம் இதை ஷஃபாஅத் என்று சொல்கிறது. இன்னொரு புறத்தில் வக்காலா, அதாவது வக்காலத் என்று சொன்னால் பொறுப்பு ஒப்படைக்கிறதுன்னு அர்த்தம். ஆக இந்த மூன்று அடிப்படையிலையும், ஷஹாதத் அடிப்படையிலையும், ஷஃபாஅத் அடிப்படையிலையும், வக்காலத் அடிப்படையிலையும் இது மார்க்க ரீதியான கடமையும் கூட. எனவே இது ஜனநாயக கடமை, நமக்கான உரிமை, ஓட்டு கண்டிப்பாக நாம் ஓட்டளித்தாக வேண்டும் என்பது ஒரு புறம். மறுபுறத்தில் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் ஷரியத் ரீதியாக மார்க்க ரீதியாகவும் இது அவரின் மீதான கடமை. இதில் கவனம் இல்லாமல் இருக்கக்கூடாது. நாம் ஒவ்வொருவர்களும் நமக்கான நேரங்களை ஒதுக்கி கண்டிப்பாக இந்த கடமையை அதை கடமையாக பாவித்து நாம் அதை நிறைவேற்றியாக வேண்டும். மறுபுறத்தில் ஆட்சியாளர்களை தேர்வு செய்வதென்பது ஒரு மோமினை பொறுத்தவரையில் அது அல்லாஹுவினுடைய செயல்பாடுங்கிறத ஒரு மோமின் விளங்கணும். என்னதான் நாம் என்ன காரியங்களை நாம் செய்தாலும் ஒரு மோமினை பொறுத்தவரையில் அல்லாஹு தான் ஆட்சியாளரை தேர்வு செய்கிறான். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க், அல்லாஹ் தான் ஆட்சியை கொடுக்கிறான். துத்தில் முல்க மன் தஷா, அவன் நாடியவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆட்சியை கொடுக்கிறான் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே உலகத்தில் துன்யாவில் ஆட்சியை கொடுக்கிற பொறுப்பு அது அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. ஒரு மோமின் இந்த நம்பிக்கையில ரொம்ப உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தங்களுடைய வாழ்க்கையில, மனிதர்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ கட்டங்கள் எந்தெந்த சூழ்நிலைகளிலே இருந்தவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஆட்சியை கொடுத்தான், அல்லாஹ் அதிகாரத்தை கொடுத்தான். மிகப்பெரிய வியாபாரியாக இருந்த ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு, வியாபாரத்தினுடைய உச்சத்தில் இருந்த வியாபாரத்துறையில் இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு அல்லாஹ் அவர்களை அல்லாஹ் ஆட்சியாளராக அல்லாஹ் ஆக்கினான். வரலாற்றில் இவர்களெல்லாம் ஆட்சி செய்வார்களா என்று யோசிக்கிற அளவுக்கு எத்தனையோ பேர்களை அல்லாஹு தஆலா ஆட்சியாளர்களாக அல்லாஹ் அழகு பார்த்திருக்கிறான். எனவே ஒரு மோமினை பொறுத்தவரையில் ஆட்சியை கொடுப்பது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். இதை உறுதியாக நம்ப வேண்டும். எல்லா காலகட்டத்திலையும் நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். எனவே அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிற தருணம் இது.
ஹதரத் அலி ரலியல்லாஹு வாழ்க்கையில் ஒரு தினக்கூலியாக, ஒரு கூலியாளாக அன்றாட காட்சியை வேலை செய்து கொண்டிருந்த ஹதரத் அலி ரலியல்லாஹு அல்லாஹ் ஆட்சியாளராக அல்லாஹ் அழகுபடுத்தினார். ஒரு ஆட்சிக்கு வந்தார். வரலாறு நெடுகிலும் இப்படி அல்லாஹ் ஆட்சியை கொடுத்த அற்புதங்களை பார்த்தால் ரொம்ப விசித்திரமாக இருக்கும். ஹதரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பாலைவனத்தை கடந்து செல்லுகிற பொழுது திடீரென்று நின்று அந்த பாலைவனத்தில் நின்று அழுதார்கள். காரணம் கேட்டார்கள், ஏன் அழுகிறீர்கள் என்று காரணம் கேட்டார்கள். உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், இதே பாலைவனத்திலே தான் நான் ஒட்டகம் மேய்த்து கொண்டிருந்தேன். என் தந்தையின் உத்தரவுப்படி என் தந்தையின் ஒட்டகங்களை மேய்த்து கொண்டிருந்தேன். கடுமையான உடல் அலுப்பினால் அங்கே ஒரு பாறையில் படுத்து தூங்கிவிட்டேன். என் தந்தை என்னை அடித்து துரத்தி சொன்னார், நீ ஒரு ஒட்டகம் மேய்க்க கூட லாய்க்கு இல்லாதவன் என்று சொல்லி என்னை அடித்து துரத்தினார். அப்படி இருந்த என் வாழ்க்கையில் 22 லட்ச சதுர மைலை ஆட்சி செய்கிற பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கு தந்தான் என்று ஹதரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார். வரலாறு நெடுகிலும் இது உண்மையான விஷயம். எனவே மோமின்களை பொறுத்தவரையில் ஆட்சியாளர்களுடைய விஷயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும். அல்லாஹுவின் நாட்டப்படி நடக்கிறது என்பதை ஒரு மோமின்கள் அதை மிகச் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் ஏற்படுத்திய மகத்தான புரட்சி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் வாழ்ந்த 13 ஆண்டு காலங்கள், மதீனாவிலே வாழ்ந்த 10 ஆண்டு காலங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில 2 கட்டங்களாக பிரிக்கலாம். வரலாற்றில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய அரசியல் புரட்சி என்பது, அதிகார புரட்சி என்பது மகத்தானது. எல்லா தலைவர்களிடத்திலிருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அரசியல் பயணம் ரொம்ப விசித்திரமானது, வித்தியாசமானது. எந்த அடிப்படையில்னு சொன்னா, உலகத்தில் வந்த தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய ஆட்சிக்கான ஏதோ ஒருவரை முன் ரோல் மாடலாக கொண்டு தங்களுடைய ஆட்சியை விரிவுபடுத்தினார்கள். அது நபிமார்களாக இருக்கட்டும், நபிமார்கள் அல்லாதவர்களாக இருக்கட்டும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் மிகச்சிறந்த ஆட்சியாளர். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி குறித்து குர்ஆன் நிறைய பேசுகிறது. மிகச்சிறந்த ஆட்சியாளராக சுலைமான் நபி குர்ஆன் சொல்கிறது. தன்னிடத்தில் அல்லாஹ்விடத்தில் ஆட்சியை கேட்டு பெற்றதாக குர்ஆன் சொல்கிறது. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஆட்சியினுடைய துவக்கம் என்பது அது அவர்கள் அல்ல, அவர்களுடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம். தன் தந்தை செய்த பிரம்மாண்டமான ஆட்சியை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் விரிவுபடுத்தினார்கள், அதை விசாலப்படுத்தினார்கள். தன்னுடைய தந்தையினுடைய வழியில ஆட்சியை விசாலப்படுத்தினார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் சொல்லுகிற மகத்தான ஆட்சியாளர்களில் மிகச்சிறந்த ஆட்சியாளர்களில் ஒருவராக ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம்.
ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சியை அவரே துவக்கியவர் அல்ல, அந்த ஆட்சியினுடைய உருவாக்கம் அவர்கள் அல்ல. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நிதி அமைச்சராக ஆட்சிக்குள் வருகிறார்கள். அசீஸினுடைய ஆட்சியை விரிவுபடுத்துகிற மிகச்சிறந்த ஒரு நல்ல சிந்தனையாளராக ஆட்சிக்குள் உள்ளே நுழைகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், மாவீரர் அலெக்சாண்டர், அவர் தன்னுடைய ஆட்சி என்பது அவருடைய தந்தையுடைய சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தினார். தந்தை செய்து வந்த ஆட்சியை விசாலப்படுத்தினார். சுதந்திர போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய காந்தி அவர்களுடைய போராட்டம் என்பது அவர் துவக்கியதல்லங்கிற நமக்கு தெரியும். ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த போராட்டத்தினுடைய வீரியத்தை காந்தி அதிகப்படுத்தினார். எனவே சுதந்திர போராட்டத்தை அவர்தான் துவக்கி வைத்தார் என்பதை வரலாறு அப்படி சொல்லவில்லை. இப்படி வரலாறு நெடுகிலும் ஆட்சியாளர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திடமிருந்து பெரிய வித்தியாசப்படுவார்கள். ஏனென்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய ஆட்சி முறையும் சரி, ஆட்சியாளர்களும் சரி, அது ஜீரோவிலிருந்து உருவாக்கப்பட்ட ஆட்சி. அதற்கு முன்னால் அரபுலகத்தில் இப்படி ஒரு ஆட்சியினுடைய அமைப்பே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த மக்காவும் சரி, மதீனாவும் சரி, அது ஹிஜாஸை ஒட்டி உள்ள பகுதி. அது யமன் தேசத்தை ஒட்டி வாழுகிற, யமன் என்பது அபிசீனிய மக்களால் ஆளப்பட்ட ஒரு நாட்டை தழுவி இருக்கிற ஒரு பகுதி தான் ஹிஜாஸ். ஆனால் அந்த ஹிஜாஸுக்குன்னு ஒரு அரசியல் தலைமை இல்லை, ஒரு அரசியல் களம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பூமிங்கிறது அப்படியான பூமி. அந்த சமுதாயத்தை ஒரு அரசியல் ரீதியாக ஒருமைப்படுத்தி தலைமையகப்படுத்தி அதை உருவாக்கி ஒரு தலைமையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குனாங்கன்னா, ஏதோ ரசூலுல்லாவுக்கு முன்னால் அவங்களுடைய வாப்பா அல்லது வாப்பாவுக்கு வாப்பா அல்லது அந்த குடும்பத்தில் அல்லது அந்த ஊரில் அல்லது அந்த சமுதாயத்தில் தலைவர்கள் கிடையாது, அரசியல் தலைமை கிடையாது, அரசியல் ஒருங்கிணைப்பு கிடையாது. இதை ஏன் நம்ம அழுத்தமாக சொல்றோம்னா, உலகத்திலேயே எல்லா ஆட்சியாளர்கள்ட்ட இருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்தியாசப்படுவாங்க. எந்த அடிப்படையிலன்னா, நபி உருவாக்கின ஆட்சியும் சரி ஆட்சி முறையும் சரி, அது ஜீரோவிலிருந்து உருவானது. அவங்க வாப்பாவுடைய ஆட்சியிலிருந்து வந்தாங்க, அல்லது முன்னோர்களுடைய ஆட்சியிலிருந்து வந்தாங்க, அல்லது ஊரினுடைய ஆட்சி முறையிலிருந்து வந்தாங்கிறத நீங்க அங்க சொல்ல முடியாது. என்ன, அந்த ஊர்ல அப்பொழுது ஒரு ஆட்சி முறை இல்லை. ஹிஜாஸில், மக்காவிலேயோ மதீனாவிலேயோ வரலாற்றை எடுத்து பார்க்கலாம். அப்ப இந்த மக்கா மதீனா சார்ந்து இருக்கிற இந்த பகுதிங்கிறது ஹிஜாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஹிஜாஸ்ங்கிற பகுதி இருக்குத, இது கிட்டத்தட்ட யமன் நாட்டை தழுவி இருந்த அந்த அபிசீனியா ஆளப்பட்டவர்களுடைய மக்களால் யமனை தழுவிய ஊர் அது. ஒரு சின்ன பகுதியாக அது விளங்குச்சு. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குன இந்த ஆட்சி முறை என்பது ரொம்ப விசித்திரமானது. ஒரு 13 ஆண்டு காலங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமூகத்தை ஒருங்கிணைக்கிறார்கள். மக்காவுல வாழ்ந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய சமூக புரட்சி செய்தாங்க. சமூகத்தில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் செய்தார்கள்.
மதீனாவிற்கு போன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுக்க முழுக்க அரசியலில் கவனம் செலுத்தினார்கள். அரசியலால் மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று தலைமை கவனம் செலுத்தினார்கள். ஏன்னா குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்றான், ஒரு சமூகம் பாதுகாக்கப்படணும்னு சொன்னா, ஒரு சமூகம் பாதுகாக்கப்படணும்னா மூன்று விஷயங்களிலிருந்து அந்த சமுதாயம் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக அந்த சமுதாயம் சிறுபான்மை என்ற பலகீனத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக பொருளாதார ரீதியாக அந்த சமூகம் நல்ல பெரிய அளவில் வளம் பெற வேண்டும். அரசியல் ரீதியாக அந்த சமூகம் நல்ல வளம் பெற வேண்டும். இந்த மூன்றும் ஒரு சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை பாதுகாப்பதற்கான அத்தியாவசியமான விஷயங்கள் என்று குர்ஆன் முன்வைக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கள் சார்ந்திருக்கிற சமூகத்தினுடைய பாதுகாப்புக்காக, சமூகத்தினுடைய பொருளாதார வளத்திற்காக, சமூகத்தை மெஜாரிட்டியாக மாற்றுவதற்காக, பாதுகாப்பு, மெஜாரிட்டி, பொருளாதாரம், இந்த மூன்றையும் கருத்திலே கொண்டு தான் அரசியலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் கையில் எடுத்தார்கள். ஒரு அரசியல் ரீதியாக ஒரு பெரும் பலமிக்க ஒரு சமுதாயமாக உருவாக்குவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் எடுத்த பெரும் முயற்சிகள் 10 ஆண்டு காலங்கள் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு அரசியலை இந்த உலகத்திற்கு தந்தார்கள். மிகச்சிறந்த ஒரு ஆட்சியை தந்தார்கள். அவர்கள் விரும்பின சமுதாயத்தை சிறுபான்மை சமூகமாக இருந்த 500 பேர்கள் இருந்த ஒரு சமூகத்தை அரசியலுக்கு பின்னால் தான் 1.25 லட்சமாக மாறியது. பொருளாதாரம் சொந்த வீடே இல்லாமல் இருந்த அந்த மக்கள் அரசியலை கையில் எடுத்ததற்கு பின்னால் தான் ஒரு நாட்டினுடைய மிகச்சிறந்த ஆட்சியாளர்களாக மாறினார்கள். பொருளாதாரம் பயம், எந்த நேரத்திலேயும் அச்சுறுத்தல் இருக்கிற பயத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்களை பயமில்லாமல் நிம்மதியாக வாழ வைத்தது மதீனாவினுடைய அரசியல் களம்தான் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு தேவை என்ற கவனத்தில் கருத்திலே கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவினுடைய 10 ஆண்டு கால அரசியல் அற்புதமாக மக்களுக்கு பயனுள்ள மிகச்சிறந்த அரசியலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் எடுத்தார்கள். மிகச்சிறந்த ஒரு நல்ல தலைவராகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டினார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட அந்த சமுதாயத்தை, அந்த தலைமையை, அதை சீர்குலைப்பதற்கான வேலைகளை ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் அது நடைபெற்றுக் கொண்டே இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இந்த உலகத்தில் வணக்கத்தை சொல்லித் தந்தார்கள், வாழ்க்கையை சொல்லித் தந்தார்களோ, அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல தலைமையையும் சமுதாயத்தினுடைய ஒருங்கிணைப்பையும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாயத்திற்கு கற்றுக் கொடுத்தார்கள். எனவே கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, ஒவ்வொரு காலகட்டத்திலே இந்த சமுதாயம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான கடமையை நிறைவேற்றுவதற்கான அற்புதமான வழிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். ஒரு சமுதாயம் சிறுபான்மையாக வாழுகிற பொழுது எப்படி வாழணும் என்பதற்கான வழிகாட்டுதலை மக்காவினுடைய 13 ஆண்டு காலங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எனவே சிறுபான்மை சமுதாயமாகவும் இந்த சமுதாயம் வாழ்ந்திருக்கிறது, பெரும்பான்மையாக மதீனாவிலேயும் வாழ்ந்திருக்கிறது. ஆளப்படுகிற சமுதாயமாக மக்காவில் வாழ்ந்தார்கள், ஆட்சி செய்கிற சமுதாயமாக மதீனாவிலே வாழ்ந்தார்கள். பொருளாதாரத்தில் பெரிய பலகீனமாக வாழ்ந்தார்கள் மக்காவில, பலமிக்கவர்களாக மாறினார்கள் மதீனாவில். அப்போ அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹு தாலா எல்லா நிலையிலேயும் அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்தை அல்லாஹ் மாறி மாறி அல்லாஹ் தந்திருக்கிறான். ஃபகத் மஸ்ஸல் கௌம கர்ஹும் மிஸ்லுஹு வதில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். இந்த சமுதாயம் பல்வேறு காலகட்டங்களில் நாட்களை நாம் திருத்திக் கொண்டே வருவோம், திருப்பிக் கொண்டே வருவோம் என்று அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான். எனவே எல்லா நிலையிலேயும் ஒரே நிலையில் அல்லாஹு தாலா வைக்க மாட்டான் என்ற அடிப்படையில், எனவே இந்த சமுதாயம் இன்றைக்கு சிறுபான்மையாக இருக்கிறது. நமக்கான இது போன்ற ஒரு இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டிலே, ஒரு மதச்சார்பின்மை நாட்டில், இறையாண்மை மிக்க ஒரு நாட்டில் வாழுகிற இந்த சமுதாயம் அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த பகுதிகளில் வாழுகிற கடமைகளில் ஷரீஅத் நமக்கு வழிகாட்டுகிறது. எனவே மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், ஷரீஅத்தினுடைய கடமையிலேயும் ஷஹாதத் சாட்சி என்ற அடிப்படையில் நமக்கான கடமையிலும் சரி, ஷஃபாஅத் பரிந்துரை செய்வது என்ற அடிப்படையிலும் சரி, வக்காலத் பொறுப்பு கொடுக்கிறோம் என்ற அடிப்படையிலும் சரி, இந்த மூன்று நிலையிலேயும் ஜனநாயக ரீதியாக வாக்களிப்பது, ஓட்டளிப்பது இது ஜனநாயக கடமை மட்டுமல்ல, ஒரு முஸ்லிமின் மீது ஷரீஅத்தினுடைய கடமையும் கூட. கண்டிப்பாக அதை உதாசீனப்படுத்தினால் அல்லது நாம் அதை கவனம் செலுத்தாவிட்டால் ஒமை யக்துமுஹா ஃபஇன்னஹு ஆசிமுன் கல்பு, அல்லாஹ்விடத்தில் நாம் குற்றவாளிகளாக ஆகிவிடுவோம். எனவே அப்படிப்பட்ட ஒரு அசாதாரணமான நிலையை தவிர்ப்பதற்காக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வது போல, யா ஐயுஹல்லதீன ஆமனு கூனு கவ்வாமீன பில் கிஸ்தி ஷுஹதா லில்லாஹ், அல்லாஹுக்காக நேர்மையாக சரியாக நீங்கள் சாட்சி சொல்ல வேண்டும் என்று குர்ஆன் சொல்கிறது. எனவே முஃமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிற இந்த வார்த்தை ரொம்ப பிரதானமானது. எனவே நாம் அல்லாஹ்வுக்காக சாட்சி சொல்கிறோம். ஒரு முஃமின் ஓட்டளிக்கிற பொழுது நாம் ரப்புக்காக சாட்சி சொல்கிறோம் என்ற அல்லாஹுவை முன்னிறுத்தி ஷரீஅத்தினுடைய கடமை ஜனநாயக கடமை என்பதை உணர்ந்து நாம் ஒவ்வொருவர்களுடைய வாக்களிப்பதற்கு உரிமை தரப்பட்ட ஒவ்வொருவர்களும் தங்களுக்கான வாக்குகளை முறையாக நிறைவாக செலுத்த வேண்டும் என்பதை இந்த ஜும்மாவின் வழியாக கேட்டுக்கொண்டு நிறைவு.